அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 628வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 628வது நாளில் பாலஸ்தீன் தனி பாலஸ்தீன் அமையும் என்ற அறிகுறிகள் மிகவும் தெளிவாகவே தென்படுகின்றன. தனி பாலஸ்தீனை பற்றி இப்பொழுது நெதன்யாஹூ பேச தொடங்கியிருக்கிறார். அவர் ஈரானில் வாங்கின அடி, காசாவிலே நித்தம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அடி, இவையெல்லாம் அவரை பேச வைத்திருக்கிறது. நேற்று கூட கான்யூனிஸில் ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த செக்யூரிட்டி இன்சிடென்ட்டில் ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கிறது. அந்த ஆம்புஷில் இருந்து பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் வெளியே கொண்டு வர இது ரெண்டாவது ஆம்புஷ் ஒரே நாளில். இதற்கு முன்னால் 7 பேர் எரிந்ததை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்த எரிந்த அந்த 7 பேருடைய வாழ்க்கை மிகவும் எல்லோரையும் வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. நெதன்யாஹூ எவ்வளவுதான் மறைத்தாலும் அதனுடைய இராணுவ அதிகாரிகள் விடவில்லை. ஆக நேற்று கான்யூனிஸில் நடந்த அந்த ஆம்புஷுக்கு பிறகு ஹெலிகாப்டர் வந்திருக்கிறது, மீட்டு எடுக்க முடியவில்லை. ஏர் கவர் என்று சொல்லக்கூடிய விமானங்கள் மேலே பறந்து கீழே தாக்குவதற்கு முயற்சிகள், கீழே உள்ளவர்களை அடிபட்டு கிடந்தவர்களை எடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறது, முடியவில்லை. இதுவும் ஒரு பெரிய செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டாக தான் இருக்கும் என்பதுதான் நமது கணிப்பு. அடுத்தது கான்யூனிஸை நாம் மனதில் வைத்து கொண்டால் இந்த 628வது நாளில் பெரும்பகுதி கான்யூனிஸை சுற்றித்தான் இஸ்ரேலிய படைகள் வருகின்றன என்பதை நான் அடிக்கடி உங்களுக்கு இந்த காணொலியில் சொல்லி வந்திருக்கிறேன். அந்த இஸ்ரேலிய படைகள் இந்த கான்யூனிஸில் எதையும் சாதிக்க முடியவில்லை என்பதை தான் 628வது நாளிலும் நடந்த இந்த மிகப்பெரிய ஆம்புஷும், அதில் காயமடைந்தும் இறந்தவர்கள் 80 பேர் 3 ஆம்புஷில். இப்போ போராளிகள் ரொம்ப களத்தில் இறங்கி நேற்று 2 தெருவில் இறங்கி சண்டை போட்டிருக்கான். ஒன்று காதிர் பள்ளிவாசல் இது பள்ளிவாசலுடைய தெருவு, இன்னொன்று அல் அதுவா ஸ்ட்ரீட். இந்த ரெண்டுலேயும் இறங்கி பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தை நேருக்கு நேர் அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலுடைய இராணுவம் ஜபாலியாவில் அடி வாங்கி இருக்கிறது. அதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஜபாலியாவில் இருந்து நமது படையை வர சொல்லிவிட்டோம், அவர்கள் திரும்பி வரும்போது இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது, அதில் நிறைய பேர் அழிந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பெரிய விரக்தியில் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் இருக்கிறார்கள். அல்குஸ் பிரிகேட்ஸ் வந்து இன்னொரு பெரிய தாக்குதலை சுஜயாவில் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இப்பொழுது உணவுப் பொருட்கள் வருவதும், உணவுப் பொருட்களுடைய கட்டுப்பாடு ஹமாஸு கீழே வந்ததாலும், கீழே இருக்கக்கூடிய கிளான்கள் நிறைய, அதாவது இந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் நிறைய உணவுப் பொருட்களை பண்டில் பண்ணி அனுப்புவதனாலும் பெரிய அளவில் நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைத்திருக்கிறது. பெரிய அளவில் காசா ஹமாஸ் வசம் இருக்கிறது என்று எல்லோரும் எழுதக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. இந்த அடிகளை எல்லாம் தாங்க முடியாமல் தான் அத்தோடு ஒரு இன்ஜினியரிங் யூனிட் நேற்று இன்ஜினியரிங் யூனிட்டை பற்றி இஸ்ரேலிய பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதுகிறது. வழிக்கு தெரியாமல் போய் இந்த இன்ஜினியரிங் யூனிட்டு ஒரு வீட்டுக்குள்ளால அது கீழே தான் சுரங்கப்பாதை இருக்குன்னு இறங்கியிருக்காங்க. 40 பேர் உள்ளே போனவரோ அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த இன்ஜினியரிங் யூனிட் இன்னும் இப்படியே ஏமாந்து கொண்டு இருக்குமா என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு போய்விட்டது. அடுத்து இஸ்ரேல் முழுவதும் போருக்கு எதிராக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட எல்லோரையும் கைது செய்திருக்கிறது, கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறது டெல் அவிவ். ஹூத்தீஸை பொறுத்த வரைக்கும் ஹூத்தீஸ் தொடர்ந்து தங்களுடைய கடல் தடையை போட்டிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய மக்களும் பங்கரை விட்டு வெளியிலே வர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஈரானில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும், ஈரானோட ஒரு போர் நிறுத்தம் ஒத்துக்கொள்ளப்பட்டிருந்தாலும் இந்த பங்கர் வாழ்க்கை மிகவும் மோசமாக இருக்கிறது. அதை இஸ்ரேலில் இருந்து நமது சென்னை வந்த சில மாணவிகளும் சொல்லியிருக்கிறார்கள். ராத்திரி தான் சைரன் சத்தம் கேட்கும், ராத்திரியெல்லாம் தூங்க முடியாது, பகலையும் சைரன் சத்தம் கேட்கும், எந்த வேலையுமே செய்ய முடியாது, எப்படியோ நாங்கள் மீண்டு வந்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது நெத்தன்யாஹூ இதெல்லாம் வாங்கி கட்டிட்டு நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப் எல்லா சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோடும், குறிப்பாக ஹமாஸோடும் ஈரானோடும் அவர் அப்ரஹாம் அக்கார்டை கொண்டு வர போகிறாராம். அந்த அப்ரஹாம் அக்கார்டில் என்ன இதாக இருக்குன்னா, பாலஸ்தீனத்துக்கு தனி அந்தஸ்தை கொடுத்து ஒரு பாலஸ்தீன நாட்டை உருவாக்கிற போகிறாராம். யார் சொல்கிறா? நெதன்யாஹூ. இதை நெதன்யாஹூ ஆஃபீஸ் சொல்லியிருக்கு. அதை நெத்தன்யாஹூனுடைய வார்த்தைகள்னு சொல்ல மாட்டாங்களாம். ஆனால் பென்கர் சொல்லியிருக்கான், எதுக்கு எடுத்தாலும் அணுகுண்டு போடணும்னு இது முதல் நாள்லேயே பேசினானே அந்த பென்கர் சொல்லியிருக்கான், எனக்கு பயமாக இருக்கிறது நெதன்யாஹூ வழக்கமாக செய்கிற தவறையும் இதில் செய்து விடுவாரோ என்று. ஏனென்று சொன்னால் அவர் இப்பொழுது புதிய நெகோசியேஷனில் பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி ஸ்டேட்டு பற்றி பேச இருக்கிறார், எனக்கு அது பிடிக்கவில்லை என்ன சொன்னார். முதல்ல இந்த பென்கர் என்ன சொன்னான்னா, நான் வந்து உணவுப் பொருள் உள்ளே போனால் ரிசைன் பண்ணிடுவேன்னா, இப்போ உணவுப் பொருள் உள்ளே போயிட்டு வாயை புத்திக்கிட்டு இருக்கான். இப்போ தனி பாலஸ்தீனம் அமைச்சிட்டா நான் இந்த ஆதரவை பின்வாங்கி விடுவேன் என்று சொல்லுகிறான். தனி பாலஸ்தீனம் அமைய போகிறது, ஆனாலும் அவன் தான் மந்திரி பதவியில் தான் இருக்க போகிறான். ஏன்னா நெத்தன்யாஹூவுக்கு அங்கே இஸ்ரேல்லையும் ஜெயில் காத்திருக்கு, இன்டர்நேஷ்னல் அரீனாவிலையும் ஜெயில் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் தலையிட்டு அவனை மன்னிச்சு விட்ருங்கோ, எத்தனை கேஸில் மன்னிப்பாங்க, 6 கேஸ் இருக்கு, அவரை மன்னிச்சு விட்ருக்கோ அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா மன்னிச்சு விடலைன்னா அவன் இந்த மாதிரி யுத்தங்களை எங்கெங்கே சுரண்டி சுரண்டி அடி வாங்கி இஸ்ரேல் அழிச்சிருவான்ங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அமெரிக்காவினுடைய அரபு நாட்டு தளங்களுக்கு இப்பொழுது பாதுகாப்பு இல்லை என்று தெரிந்துவிட்டது. ஏனென்று சொன்னால் கத்தரில் உதைதாவில் தாக்கியதில் நிறைய சேதங்கள் இருக்கின்றது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக செய்தியாக வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது பினான்ஸ், இதை பென்கர் சொன்னதை இஸ்ரேலுடைய பினான்ஸ் மினிஸ்டர் அவன் தான் ஜெயிலில் சாப்பாடு கொடுக்கக்கூடாது, ஒரு கிளாஸ் தண்ணி தான் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு இதெல்லாம் கண்டிஷன் போடுறவன். அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கான், நெதன்யாஹூ வந்து இதில் பெரிய தவறை செய்து விடுவான் என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. நெதன்யாஹூ வந்து Netanyahu has no mandate to statehood. Netanyahu பார்த்து என்ன சொல்லானா, எப்பா உனக்கு அதிகாரம் இல்லை, பாலஸ்தீன ஸ்டேட்ஹுட்டை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை, ஏன்னா நீ அதை சொன்ன உடனே நாங்கள்லாம் மந்திரி சபையிலிருந்து போயிடுவோம். அப்போ என்ன ஆகுதுன்னா நெதன்யாஹூ பயங்கரமாக ஒரு பாலஸ்தீன ஸ்டேட்டை கொடுத்து எல்லாத்தையும் ஒப்பந்தத்தை போட்டு இஸ்ரேலை காப்பாற்றிக்கிடுவோங்கிற முடிவுக்கு வரான். ஆனால் ரிவர்ஸ் சைடில் என்னன்னா, இவனை இஸ்ரேல் அங்கே இருக்கிற வரைக்கும் ஈரானுக்கு பாதுகாப்பு கிடையாது, லெபனானுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிரியாவுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஈராக்குக்கு பாதுகாப்பு கிடையாது, காசாக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்னும் கோலான் ஹைட்ஸு அவன் கையில் இருக்கு. மேற்கரையில் நேற்றும் ஒரு பெரிய படுகொலை செய்திருக்கான். குஃபுர் படுகொலை என்று அதை சொல்லுகிறார், கஃபூர் படுகொலை என்று அதை சொல்லுகிறார்கள். அங்கே ஒரு 3 பேரை கொலை செய்திருக்கிறார், நிறைய பேரை கைது செய்திருக்கான், பல கட்டடங்களை இடித்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருவனை நடுவில் வைத்துக்கொண்டு அவன் மீது அவனுடன் ஒப்பந்தம் என்பது நடக்காது என்பதை ஹமாஸும் சொல்லியிருக்காங்க, ஹூத்திஸும் சொல்லியிருக்காங்க, ஈரானும் சொல்லியிருக்கிறது. ஆக இப்போ தனி பாலஸ்தீனத்தை கொடுத்தாவது நம்ம காப்பாற்றப்படுவோமா என்ற நிலைக்கு வந்திருக்கிறார். காசாவில் போர் நிறுத்தம் எந்த நிமிஷமும் வரலாம். ஏன்னா நெதன்யாஹூ கூப்பிட்டு சொல்லிட்டான், இனிமேல் இதெல்லாம் வச்சுக்கிடாதப்பா, இன்னும் இஸ்ரேலிய இராணுவம் அழிவதையும் நீ இப்பொழுதே 5-10 வருஷம் ஆகும், 15 வருஷம் ஆகுங்கிறாங்க இஸ்ரேலை கட்டி எழுப்புவதற்கு. அந்த அளவுக்கு ஈரானோட அடி ரொம்ப பலமாக இருக்கிறது. நீ அங்கே போய் என்னத்தை சாதிக்க போனா, நான் குண்டு போட்ட போகிறோம் ஒன்றும் சாதிக்க முடியல. இன்னைக்கு இந்த ஹிந்து தன்னோட எடிட்டோரியலில் சொல்லியிருக்கு, ஈரான் வந்து பல வருடங்கள் பின்ன போயிட்டுது நியூக்ளியர் ப்ரோக்ராம்லன்னு சொன்னாங்க. இல்லை, சில மாதங்கள் தான் அதற்கு தேவைப்படும் அணுகுண்டை தயாரிப்பதற்கு என்று சொல்லியிருக்கிறது. ஆக ஈரான் பெரிய அளவில் ஒன்றும் அதனுடைய அணு உலைகள் பாதிக்கப்படலை. ரிஜிம் சேஞ்சுன்னு சொன்ன கொமேனியினுடைய ஆட்சியை மாற்றிட்டு வேற கொண்டு வருவோம்னு அது முடியலை. அவர் வாழ்க்கையை பற்றி கவலைப்படல. பல நாட்கள் உயிரோடு வாழ்வதோடு ஒரு நாள் சண்டை போட்டு கோழையாக வாழ்வதோட ஒரு நாள் சண்டை போட்டு ஜெயிக்கிறதுங்கிற அந்த திப்பு சுல்தானுடைய கோஷத்தையே திரும்பவும் சொல்லி அவர் வெற்றியை நிலைநாட்டி விட்டார். இந்நிலையில் இருப்பது ஒரே வழிதான், தனி பாலஸ்தீனத்தை கொடுத்து விட்டு அந்த மக்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கு முயற்சி செய்வது. ஆனால் ஹூத்திஸும் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் ஈரானும் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவும் சிரியாவில் வாழக்கூடிய முஜாஹிதுகளும் தங்களுடைய ஆயுத ஆராய்ச்சிகளை நடத்தி கொண்டே இருப்பார்கள். எல்லா இடத்தையும் எட்டுகின்ற அளவில் ஆராய்ச்சிகளை நடத்துவார்கள். இஸ்ரேல் இனி பாதுகாப்பாக இருக்காது. இனி இப்போ உணவுப் பொருட்கள் போகிறதெல்லாம் சிக்கல் இல்லைன்னு நேற்று இது சொல்லிச்சு. ஆனால் நெட்சாரிமில் நேற்றும் ஒரு 7-8 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அந்த கான்யூனிஸில் வாங்கின அடி, இந்த தோல்வி எல்லாத்தையும் வச்சுட்டு ட்ரோன்ஸை விட்டு பப்பாய் மக்கள் கூடக்கூடிய இடத்தை தாக்குவதாக செய்திகள் வந்திருக்கிறது. தினமும் அங்கு ஒரு 30 அல்லது 40 பேர் ஷஹீதாகி கொண்டே தான் இருக்கிறார்கள். இந்த நெதன்யாஹூவை அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு சரியான அடியை ஈரான் கொடுத்தது. அதை முழுமையாக அழித்திருக்க வேண்டும் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அது அவங்களுடைய வார் ஸ்ட்ராட்டஜி என்று வைத்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் முழுமையாக இஸ்லாத்தை இஸ்ரேலை அழிப்பதற்கு இன்னும் சில காலம் வேண்டும் என எண்ணியிருப்பார்கள். ஏதானாலும் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற நிலை, தனி பாலஸ்தீனம் உருவாகும் என்ற நிலையும் உருவாகி இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எத்தனை நிமிஷம்?